தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாத காலமே இருக்கும் நிலையில் அரசியல் கட்சிகள் தங்கள் தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதிமுக சார்பில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் பிரச்சார பயணத்தை தொடங்கிவிட்டார். முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவின்படி இந்த எழுச்சி பயணம் கடந்த ஜூலை ஏழாம் தேதி கோவையிலிருந்து தொடங்கியது. முப்பத்தி நாலு நாட்களில் பச்சை பேருந்தில் பத்தாயிரம் கிலோமீட்டர் பயணம் மேற்கொண்டு நூறு தொகுதிகளில் மக்களை சந்தித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இந்நிலையில் சுமார் ஐம்பத்தி இரண்டு லட்சம் மக்களுடன் எடப்பாடி பழனிசாமி நேரடியாக உரையாற்றியுள்ளார் என்றும் மக்களும் உற்சாகமாக அவருக்கு தகுந்த வரவேற்பு கொடுத்ததாகவும் தெரிவித்துள்ளார். ஆர் பி உதயகுமார் மேலும் பேசும்போது எடப்பாடி பழனிசாமியின் எழுச்சி பயணத்துக்கு எதிராக ஆளும் கட்சியான திமுக பல்வேறு தடைகளை ஏற்படுத்துகிறது. ஆனால் அந்த தடைகளை எல்லாம் மக்கள் பேராதரவுடன் தகர்த்து முன்னேறி வருகிறார் எடப்பாடி பழனிசாமி. திமுக அரசு அறிவித்த திட்டங்கள் பலனின்றி போனதாகவும் மக்களுக்கு பட்டை நாமம் போட்டதையும் வெளிக்கொணர்கிறார். இதனால் ஆளும் அரசு பதற்றம் அடைந்துள்ளது என்றார். மேலும் அரசியலில் கருத்து வேறுபாடு இருக்கலாம், ஆனால் அதிகாரத்தை பயன்படுத்தி அரசியலிலேயே காழ்ப்புணர்ச்சியாக நடத்துவது தமிழ்நாட்டிற்கு சாபமாகும். ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு சிறுபிள்ளைத்தனமாக நடந்து கொண்டால் மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள். பொறுமைக்கும் எல்லை உண்டு. சாது மிரண்டால் காடு கொள்ளாது, பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்பதை எடப்பாடி பழனிசாமி கடைபிடிக்கிறார். அவரின் எழுச்சி பயணம் எட்டு திக்குகளிலும் எதிரொலிக்கும் என்று வலியுறுத்தியுள்ளார். மொத்தத்தில் வரவிருக்கும் தேர்தலை முன்னிட்டு எடப்பாடி பழனிசாமியின் இந்த எழுச்சி பயணம் அதிமுக வட்டாரத்தில் உற்சாகத்தை ஏற்படுத்தி திமுகவின் கவனத்தை ஈர்த்துள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.